Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்று இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குழம்பு தாங்க. சுண்டல், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் சேர்த்து முருங்கைக்காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், மாங்காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வச்சா நம்ம தனியாக காய வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்தோடு பசஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் சுண்டல் கால் கிலோ எடுத்து வேக வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தக்காளி, இந்த அரைச்ச விழுது பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு பத்த தேங்காய், ஒரு பத்த தேங்காய், தக்காளி, ஒரு முழு தக்காளி, வெங்காயம் சேர்த்து அரைச்ச விழுது இது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தாளிக்க சோம்பு, கடுகு, வெங்காயம். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். அதோடு சேர்ந்து இதுவும் வதங்கும். கத்திரிக்காயை நல்லா வதங்கிட்டுங்க நம்ம பார்க்கலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் வேக வச்ச கடலையும் சேர்த்துக்கலாம். அதாவது சுண்டல், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், மாங்காய்லாம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட அதெல்லாம் இல்லை. முருங்கைக்காய் இருந்தது, அது ஒரு மாதிரி இருக்கும். இதை போட்டாச்சு. இப்போது ரொம்ப ஈஸி இந்த குழம்பு. பார்த்திங்கன்னா புளி தண்ணி, குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, உப்பு போடலை.
இப்போ இது நல்லா கொதித்து வரும்போது நம்ம அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். அரைச்ச உழுதை நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. காரம் வேணும்னா போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். அவ்வளோதான். இது நல்லா வெந்து வரட்டும். குழம்பு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இதே இதில் நம்ம பச்சை பயிறு வச்சு கூட செய்யலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும், நம்ம பார்க்கலாம். நல்லா கொதிக்க விட்டு இறக்கணுங்க. தேங்காய் சேர்த்துருக்கிறதால நல்லா கொதி வரணும். கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்தாச்சு பாருங்கள். இந்த பக்கம்லாம் இதுவாக ஓரத்தில் வந்து எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பித்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அடுப்பை அணைச்சிட்டேன். பாருங்கள், சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுது. இது புட்டுக்கு கூட நல்லா ஊற்றி சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.